Welcome to R R JoyTube. இன்று இறைவன் தந்த வரங்களில் ஒரு தாவர இனமான எக்லிப்டா ஆல்பா அல்லது கரிசலாங்கண்ணி என்று சொல்லக்கூடிய ஒரு தாவரத்தின் நன்மைகளை நம்ம பார்க்கலாம். இது இந்த கரிசலாங்கண்ணி வந்து Queen of greens அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கீரைகளின் ராணி அப்படின்னா ராணினாலே ஒரு ஹையஸ்ட் போஸ்ட் பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க. அது மாதிரி இந்த கீரை வகைகளில் மிக ஒரு நல்ல கீரை வகை தான் இந்த கரிசலாங்கண்ணி என்று சொல்லப்படக்கூடியது. இந்த இது வந்து ஒரு மூலிகை கீரை. Vallalar kanda தெய்வீக மூலிகை அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. Vallalar பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னொரு பேர் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஞான மூலிகை அப்படின்னு பேர். ரொம்ப எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு பேர் என்னன்னா காயகல்பம். இப்போ காயகல்பம்னு நம்ம எதை சொல்லுவோம்? டிலேயிங் ஏஜிங். அதாவது ஏஜ் வந்து டிலே ஆகணும் அப்படின்னா என்ன? இளமையாகவே இருக்கணும் அப்படிங்கிறது தான். முதிர்ந்த பருவம், முதிர் பருவம், வயதான பருவம் நமக்கு லேட்டாக வரணும், நம்ம சீக்கிரமாகவே கிழத்தன்மையை அடைந்துடக்கூடாது, முதியோர் மாதிரி இருக்கக்கூடாது, இளமையாகவே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அதைத்தான் காயகல்பம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கீரை வந்து அந்த மாதிரி காயக்கல்பமாக பயன்படுது. அதனால தான் ரொம்ப முக்கியமான, அதாவது Queen of green இதுக்கு பேர் சொன்னதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா இது ஒரு முக்கியமான கீரை. இதில் இருக்கக்கூடிய உணவு சத்துக்கள் என்னென்னா இயல்பாக இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட்டு எல்லாம் இருக்குது. இது தவிர வந்து இரும்பு சத்து அயன் இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ், இன்னும் நிறைய தனிமங்கள் இதில் காணப்படுது. அதனால் இது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லை, இது மருத்துவத்துறையிலும் ரொம்ப அதிகமாக பயன்படுகிறது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த கரிசலாங்கண்ணியை வந்து பில்லாந்தஸ் நீரூரி என்று அழைக்கக்கூடிய கீழாநெல்லி, அதோடு சேர்த்து மஞ்சள் காமாலைக்கு இதை மருந்தாக பயன்படுத்துவாங்க. இது கூட அக்கிராந்தஸ் ஆஸ்பரா என்று சொல்லக்கூடிய நாயுருவி அதுவும் சேர்த்து பயன்படுத்துவாங்க. இதை வந்து கல்லீரலை வந்து இது வலுப்படுத்துகிறது. அந்த கல்லீரலுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கக்கூடிய இந்த தாவரம். அது மட்டும் இல்லை, இது கேன்சர் ரிப்பல்லண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதே தவிர பிளட் ப்ரெஷருக்கு இது வந்து பிளட் பியூரிஃபையர், ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய, இது மின்ட்டை சொல்லுவோம், புதினா கீரையை வந்து சொல்லுவோம், அது நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய. அது மாதிரி இந்த கீரையை வந்து ரத்தத்தை பியூரிஃபை பண்ணக்கூடிய, சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்ததாக இருக்குது. இது தவிர வந்து கிட்னியில் ஏற்படக்கூடிய, சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய ப்ராப்ளத்துக்கு இது பயன்படுகிறது. ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் பிடிச்ச இது வந்து என்ன, டிலேயிங் ஏஜிங். அதுதான் ஏஜ் ஆகிறத டிலே பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான, அதாவது இளமையை தக்க வைத்து கொள்ளக்கூடிய முக்கியமான பண்பு இந்த எக்லிப்டா என்று சொல்லக்கூடிய கரிசலாங்கண்ணிக்கு இருக்குது. இது தவிர இதயத்தில் வரக்கூடிய அடைப்பு, இதய அடைப்பு நோய், அதற்கு இது தவிர மஞ்சள் காமாலை, ரொம்ப முக்கியமாக மனநோய்க்கு இது பயன்படுகிறது. மென்டல் டிசார்டர், அதுக்கும் இது வந்து பயன்படுகிறது. ஸோ அது இதயத்தில் வரக்கூடிய ப்ராப்ளத்துக்கு, மனநோய்க்கு, மஞ்சள் காமாலை நோய்க்கு இது முக்கியமான மருந்தாக பயன்படுது. இதை மருந்தாக மட்டும் இல்லை, உணவாகவும் பயன்படுத்தலாம். மூலிகை கீரைன்னு அதனால தான் இதை சொல்லும். வள்ளலாரே இதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா அப்போ நம்ம பார்த்துக்கிடலாம் இந்த இதை. இது தவிர இப்போது ரிசர்ச் எல்லாம் இது சொல்கிற நிறைய மூலிகை தாவரங்களை நம்ம பயன்படுத்துகிறோம். ரிசர்ச்சில் நிறைய அதை பாசிட்டிவான ரிசல்ட்டு வந்து நம்ம இன்னும் தெரி தெரிஞ்சுக்கிறல. ஆனால் இந்த கீரைக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஃபைவ் ஆல்ஃபா ரி ரிடக்டேஸ் அப்படின்ற ஒரு என்சைம், ஃபைவ் ஆல்ஃபா ரிடக்டேஸ் அப்படின்ற ஒரு என்சைம். இந்த என்சைம் வந்து அதாவது முடி உதிர்வை கட்டுப்படுத்துகிறது. பெண்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு மெடிசன் இது. ஏன்னா முடி உதிர்வை கட் கட்டுப்படுத்துகிறது, கருமையான முடி வளர்வதற்கு உதவி செய்கிறது. ஆண்களுக்கு தான் முடி உதிர்வை இது கட்டுப்படுத்துகிறது. இது மாத்திரம் இல்லை, லிவர் டே ஏற்கனவே நான் சொன்னேன். இந்த இதை வந்து எண்ணெய் கோகோனட் ஆயிலில் போட்டு இதை காய்ச்சி தலையில் தேய்ச்சி வரும்போது சருமம், தோல், ஸ்கின் வந்து நல்ல பளபளப்பாகுது. அது மாத்திரம் இல்லாமல் பார்வை, அதை நல்ல பார்வை கிடைக்குது. அந்த ஆப்டிக் நர்வ் என்று சொல்லக்கூடிய பார்வை நரம்புகள் நல்ல வலுப்பெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தலையை தேய்ச்சி குளிக்கிறப்ப அந்த மாதிரியான தோலுக்கும் அது கண் பார்வை நரம்புக்கும் இது ரொம்ப பயன்படுவதாக சொல்கிறாங்க. இதை வந்து அதனால் நியூரோ ப்ரொடெக்டார், நியூரோ நியூரோங்கிறது நரம்பு, நரம்புகளுக்கு வலு கொடுத்தலும் நரம்பை பாதுகாத்தலும், அதை நரம்புக்கு நல்ல, அது பார்வை நரம்பாக இருந்தாலும் சரி மற்ற நரம்புகளாக இருந்தாலும் சரி, அந்த நரம்புகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த எக்லிப்டா வந்து பயன்படுகிறது. இது வந்து ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கீரை வந்து இதுதான் இந்த எக்லிப்டா. இதில் ரெண்டு வகை இருக்குது. வெள்ளை நிற மலர்கள் இருக்கக்கூடிய ஒரு எக்லிப்டா சிற்றினம் இருக்குது. அதே மாதிரி இந்த சிவப்பு நம்ம மஞ்சள் நிற மலர் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி இருக்குது. இது ரெண்டுமே எக்லிப்டா தான், கரிசலாங்கண்ணி தான். இந்த ரெண்டையுமே நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த தாவரத்தில் ஒரு சின்ன ட்வீக், ஒரு சின்ன கிளை வச்சாலும் போதும், இது நல்ல பரவலாக வளரும், பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும், பயன்பாட்டுக்கு எளிதாக நம்ம இதை பயன்படுத்தலாம், கீரையாக பயன்படுத்தலாம். நம்முடைய ஹெல்த்தை பாதுகாப்பதற்கு இது ஒரு வரமாக இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட இந்த தாவரத்தோட பெயர் வந்து கரிசலாங்கண்ணி, எக்லிப்டா ஆல்பா அப்படின்னு பேர். Thank you.